இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி காலாப்பட்டு பகுதியில் உள்ள சாய்பாபா கோவிலில் 28வது ஆண்டாக நடைபெற்ற பாத யாத்திரை நடைபயணத்தில் 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு பாத யாத்திரை நடைபயணம் மேற்கொண்டனர். புதுச்சேரி காலாப்பட்டு பல்கலைக்கழகம் எதிரில் உள்ள சாய்பாபா கோவிலில் ஒவ்வொரு வருடமும் பக்தர்கள் பாத யாத்திரை நடைபயணம் செல்வது வழக்கம். அந்த வகையில் இந்த வருடம் 28வது ஆண்டாக நடைபயணம் மேற்கொண்டனர். இந்த நடைபயணமானது முத்தியால்பேட்டையில் இருந்து தொடங்கி சாய்பாபாவின் திருவுருவச் சிலையுடன் உள்ள தேரினை இழுத்தும் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்கள் அதிகாலை முதல் பாத யாத்திரை நடைபயணம் மேற்கொண்டனர். இந்த நடைபயணத்தில் புதுச்சேரியில் உள்ள ஏராளமான சாய்பாபா பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து சாய்பாபா கோவிலில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த பாத யாத்திரையில் சாய்பாபா பக்தர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை காலாப்பட்டு சாய்பாபா கோவில் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.